வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் கட்சிகள் பலவும் மே தின கொண்டாட்டங்களை இன்று ஏற்பாடு செய்திருந்தன. tamil தேசிய கூட்டமைப்பினரின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மே தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. கல்லடி மணிக்கூட்டு கோபுரத்தில் ஆரம்பமான பேரணி பிரதான வீதியூடாக கல்லடி துளசி மண்டபத்தை வந்தடைந்தது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அன்பு நெஞ்சங்களே.
வாகனத்திற்கு வழிவிட்டுக் கொடுங்கள்.
வடமாகாண கூட்டுறவாளர்களின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் மே தின கொண்டாட்டம் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் வடமாகாண சபை அமைச்சர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் தொழிலாளர்களின் ஒற்றுமை தினம். இங்கு ஒற்றுமையுடன் ஒற்றுமை சேர்ந்திருக்கின்றது. கூட்டுறவாளர்களும் ஒற்றுமைக்குத்தான் பெயர் போனவர்கள். தங்களுடைய கூட்டுறவு தினத்தை, தங்களுடைய ஒற்றுமை தினத்தை இன்று கொண்டாடுகின்றார்கள்.
மே தின ஊர்வலத்தினை வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் ஆரம்பித்து வைத்தார். யாழ் முத்திரை சந்தியில் ஆரம்பமாகிய மே தின ஊர்வலம் வீரசிங்கம் மண்டபத்தை வந்தடைந்தது. புதிய ஜனநாயக மார்க்சிச லெனின் கட்சியின் மே தின நிகழ்வுகள் வவுனியாவில் இடம்பெற்றன. வவுனியா tamil மகா வித்தியாலயத்திற்கு முன்பாக ஆரம்பமான ஊர்வலம் வவுனியா நகரசபை மண்டபத்தை வந்தடைந்தது. நெல்லின் விலையை குறைக்காதே, மாற்று அரசியலை முன்னெடுப்போம், மக்கள் அதிகாரத்தை நிலைநாட்டுவோம் மற்றும் அரசியல் தீர்வை கொடு போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து மே தின கொண்டாட்டம் நடைபெற்றது. மலையகத்தின் பல பகுதிகளிலும் மே தின கொண்டாட்டங்கள் இடம்பெற்றன. ஐக்கிய தொழிற்சங்கத்தின் மே தின கொண்டாட்டங்கள் பல பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தொழிற்சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பூஜை வழிபாடுகளில் மக்கள் கலந்து கொண்டனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டம் கட்சித் தலைவர் முத்துசிவலிங்கம் தலைமையில் தலவாக்கலையில் இடம்பெற்றது. தலவாக்கலை நகரிலிருந்து மே தின பேரணி தலவாக்கலை நகரசபை விளையாட்டு மைதானத்திற்கு வருகை தந்தது. பெருந்திரளான மக்கள் மே தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அருமை இனிய உடன்பிறப்புகளே.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு மாறுதல் வேணும்னு வாக்களிச்சோம். நீங்க வாக்களிச்சது என்னன்னா ஜனாதிபதியை மாத்தணும்னு வாக்களிச்சீங்க. ஆனா அரசாங்கம் மாறும்னு நீங்க என்ன நினைக்கல. ஆனா அன்னைக்கு அரசாங்கம் மாறுச்சு. மாறணும்னு சில பேரு புதுசா அமைச்சர்கள் ஆனவங்க என்ன நினைச்சாங்க, காங்கிரஸ் முடிச்சிட்டோம்னு நினைச்சாங்க. அரசாங்கம் மாறி சில பேர் அமைச்சர்கள் ஆயிருக்கலாம். ஆனா இந்த நாட்டை நடத்துறது எதிர்கட்சி தான். அந்த பத்தொன்பதாவது திருத்த சட்டம் வந்த நேரம் எதிர்கட்சியுடைய ஒற்றுமையை பார்த்து அரசாங்கமே ஆடி போயிருக்கு. இன்னைக்கு அவங்க நினைச்ச மாதிரி ஆட முடியாது. எதிர்கட்சி முடிவு பண்ண என்ன செய்யணுங்கிறது.